நண்பர்களே வணக்கம். இந்த எபிசோடில் நம்ம பேச போகிறது பாப்கார்ன் மூளை. நீங்கள் மூளையில் மூளை சிக்ஸ்டி ஃபைவ்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. பாப்கார்னில் வந்து pepper popcorn, sweet popcorn, chocolate popcorn கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனால் இது என்ன பாப்கார்ன் மூளை, அதை பற்றி தான் இதில் நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். இப்போ பாப்கார்ன் மூளை அப்படின்றது தான் மிகப்பெரிய விவாத பொருளாக இருக்குது. அது என்ன பாப்கார்ன் மூளை? என்னென்னா, பாப்கார்னை நாம் பொரிக்கும் போது பார்த்திங்கன்னா அதில் எது பொரியுதுன்னே நமக்கு தெரியாது. படபடபடன்னு பொரியும். எந்த பாப்கார்ன் பொரிஞ்சு வருது, எது பொரியாமல் போகுதுன்னு நமக்கு தெரியாது. அதுபோல தான் நமது மூளையில் பல்வேறு விதமான விஷயங்களை போட்டு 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 எது அது சேருது, எது சேராமல் போகுது, எது பதியுது, எது பதியாமல் போகுது, எது நல்லது கொடுக்க போகுது, எது நமக்கு பிரச்சனையை கொடுக்க போகுதுன்னே தெரியாமல் நம்ம இருந்துக்கிட்டு இருக்கோம். இது எல்லாமே ஏற்படுறதுக்கு ஒரே காரணம் சமூக ஊடகங்களில் நம்ம மூழ்கி கிடக்கிறது தான். சமூக வலைதளங்களில் நாம் மூழ்கி கிடக்கிறது தான். சமூக வலைதளங்களில் எல்லா யூடியூப்பு, இன்ஸ்டாகிராம் போன்றவையெல்லாம் நம்ம மூழ்கி நம்ம எதை வச்சு ஞாபகம் வச்சுக்கணுமோ அதை வச்சுக்க முடியாமையும், எது அவசியமோ அது அவசியம் இல்லாத மாதிரியும் போய்கிட்டே இருக்குது. இப்போ நாம் வாட்ஸ்அப்பில் ஒரு நிகழ்ச்சி பார்க்க ஆரம்பிக்கிறோம். வாட்ஸ்அப்பில் நம்மளோட ஸ்டேட்டஸோ பல பேரோடைய விஷயங்களை பார்த்துக்கிட்டே இருக்கும்போது அந்த வாட்ஸ்அப்பில் நீங்கள் உள்ளே போகும்போது யாராவது உங்களுக்கு யூடியூப்லேருந்து எதையாவது ஒரு லிங்க் அனுப்பியிருப்பாங்க. நாம் உடனே அந்த லிங்கை தொட்டு அந்த யூடியூப்புக்குள்ளே போவோம். அந்த பிறகு போகும்போது பார்த்திங்கன்னா உடனடியாக அந்த யூடியூப்பில் உள்ளே போந்து அந்த விஷயத்தை பார்த்துட்டு அதை தவமாக இருந்தால் திரும்ப திரும்ப அதை எதெல்லாம் காட்டுதோ அதை பாக்கி போயிட்டே இருப்போம். யூடியூப்பில் நம்ம மூழ்கிடுவோம். கொஞ்ச நாள் கழிச்சு தான் நமக்கு தெரிய வரும் நம்ம என்ன பார்த்துக்கிட்டு இருந்தோம், எதை எதில் இருந்தோம்னு. அப்புறம் தான் திடீர்னு என்ன போகிறோம், ஆஹா நம்ம வாட்ஸ்அப்பில் இருந்தோன்ட்டு திரும்ப வாட்ஸ்அப் வருவோம். வேறு ஏதாவது ஒருத்தவங்க வந்து இன்ஸ்டாவில் அனுப்பியிருந்தாங்கன்னா நம்ம இன்ஸ்டாகிராமில் உள்ளே பூந்துட்டு திரும்ப இன்ஸ்டாலேயே நம்ம மூழ்கிடுவோம். எதை பார்க்க வந்தோமோ அதை விட்டுடுவோம். எதுக்குள்ளே போகிறோமோ அது எதெல்லாம் காட்டுதோ அதெல்லாம் பார்க்க ஆரம்பிச்சிடுவோம். இதனால் நமக்கு எது தேவைன்றதே நமக்கு தெரியாமல் போயிடுது. அதுக்கு என்னவோ எதை காட்டுதோ அதை நம்ம பார்க்குற மாதிரியான சூழ்நிலை வந்துடுது. அதெல்லாம் நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கிற சூழ்நிலை வந்துடுது. அப்போ மனிதனுக்கு அவனுக்கு வேண்டிய விஷயம் எதுன்னே அவனாலேயே நிர்ணயிக்க முடியாமல் போகக்கூடிய சூழ்நிலை இந்த சமூக வலைதளங்களை உருவாக்குது. சாதாரணமாக ஒரு மனிதன் குழந்தை பருவத்தில் ஞாபக சக்தி வளர்ந்துக்கிட்டே வரணும், அதுதான் வாழ்க்கை முள்ள இருக்கும். ஆனால் இன்றைய காலகட்டத்தில் எப்போ ஞாபக சக்தி வளரணுமோ அன்னைய காலகட்டத்தில் தேவையற்ற விஷயங்களை பார்த்து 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 ஞாபக சக்தி மறந்து போயிட்டே இருக்கு. இதுலேருந்து தவிக்க தப்பிக்கிறதுக்கு நம்ம என்ன செய்யலாம்? நாம் செய்ய வேண்டியதெல்லாம் நிச்சயமாக இந்த சமூக வலைதளங்களில் விலகி இருக்கணும். இந்த படிமானங்கள் என்னென்ன பிரச்சனைகளை உருவாகுதுன்னு அப்படின்னு நீங்கள் நல்லா கவனிச்சிங்கன்னா அவர்களுக்கு சிந்தனை சிதறல் ஏற்படுது, சிந்தனை திறன் குறையுது, எதையும் தீர்க்கமான முடிவெடுக்கிற தன்னம்பிக்கை போயிடுது. எதையுமே அவர்களால் தீர்மானமாக முடிவெடுக்க முடியாது. ஏன்னா அவர்கள் சிந்திக்க முடியவே முடியாது. ஏன்னா அவங்களே இந்த ஊடகம் தான் இயக்குது, அந்த செல்ஃபோனை தான் இயக்கிக்கிட்டு இருக்குது. அவர்களால் ஒரு முடிவு எடுத்து சரியான பாதையில் பயணிக்க முடியாமல் போகிறதுக்கு இந்த சமூக வலைதளங்கள் ஒரு முக்கிய காரணியாக இருக்குது. அதனால் இந்த சமூக இதனால் நமக்கு என்ன ஆகுதுன்னா, சிந்தனை திறன் குறையுது, சிந்தனை சிதறல் ஏற்படுது, தீர்க்கமான முடிவு எடுக்க நம்மளால் முடியாமல் போகுது. இதற்கெல்லாம் நாம் திரும்ப பழைய மாதிரி வரணும், நாம் ஞாபக சக்தியை மீட்டெடுக்கணும் அப்படின்னா நீங்கள் புஸ்தகம் படிக்க ஆரம்பிக்கணும். புஸ்தகம் படிக்கும்போது தான் அது காட்சியாக நமக்குள்ளே விரியும். காட்சியாக பார்க்கும்போது உங்கள் கற்பனை திறனுக்கு எந்த விதமான வேலையும் இல்லாமல் போயிடும். ஒரு காடு, அங்கே ஒரு அரக்கன், அங்கே ஒரு ஏழை அந்தணன் அப்படின்னு ஒரு கதை ஆரம்பிக்கும் போது உங்கள் மனத்திரையில் அந்த காடு உங்களுக்கு எப்படி தெரியுமோ, எப்படி கற்பனை பண்ணுமோ அந்த மாதிரியான ஒரு காடு, நீங்கள் எப்படி ஒரு அந்தணன் கற்பனை பண்ணுவீங்க அப்படியான ஒரு அந்தணன், அரக்கன் எப்படிப்பட்ட அரக்கனுங்கிறது நீங்கள் ஒரு கற்பனை. ஒவ்வொரு மனிதருக்கும் கற்பனை வேறுபடும். ஆனால் காட்சி அமைப்பில் ஒரு படத்தில் ஒரு காடு, ஒரு அரக்கன், ஒரு அந்தணன் காட்டிவிட்டால் போதும், அது அதோடு முடிஞ்சிடும். அந்த நிகழ்ச்சியும் உங்களுக்கு மறந்து போயிடும். ஆனால் கதையில் படிக்கும்போது உங்களுக்கு கற்பனை திறன் விரியும். கற்பனை திறன் விரியும் போது மனம் கூதளிக்கும், மனம் சந்தோஷப்படும். அப்படி கற்பனையாகவே அந்த படித்து படித்து படிக்க இருக்கும்போது அது மனதிலே பதியும். உங்கள் கற்பனை திறன் வளர வளர மனம் அமைதி கொள்ளும். மனம் அமைதி கொண்டால் சிந்தனை திறன் வளரும். சிந்தனை திறன் வளர்ந்தால் சிந்தனை சிதறல்கள் இல்லாமல் இருக்கும். நீங்கள் தீர்க்கமான முடிவெடுக்கக்கூடிய சூழ்நிலை உருவாகும். எது சரி தவறு என்பதை புரிந்து கொள்வதற்கு மிக முக்கியமாக அந்த புஸ்தகங்கள் உங்களுக்கு வழிவகுக்கும். அதனால் இன்றைய காலகட்டத்திலே சமூக வலைதளங்களிலிருந்து தீர்க்கமான முடிவுடன் சற்று தள்ளி நேரம் ஒதுக்கி அதற்கு காலம் கருதி செயல்பட்டீர்கள் என்றால், அதிகமான நேரத்தை புஸ்தகத்துக்கு கொடுத்தீர்கள் என்றால் உங்கள் வாழ்க்கை நிச்சயம் உயரும். உங்கள் மனம் அமைதியடையும், வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும், மகிழ்ச்சியாக இருக்கும், எந்த பிரச்சனையும் இல்லாமல் நிம்மதியாக வாழ முடியும். எதிர்காலத்திற்கு நீங்களும் உங்கள் சந்ததிகளும் சிறப்பானவர்களாக வருவார்கள். இந்த நாடும் நலம் பெறும். அதனால் தயவு செய்து சமூக வலைதளங்களிலிருந்து விலகி இருங்கள். நன்றி, வணக்கம்.